அனைவருக்கும் வணக்கம். உணவுகளின் அரசன், உலக புகழ்பெற்ற நம்ம ஊர் இட்லி தான் தினம்தான் இன்று. தென்னிந்தியாவின் பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை சாப்பிடும் உணவு இட்லி ஆகும். சவுத் இந்தியன் ஃபுட் என்று வடநாட்டவர் மனதில் இருப்பது இட்லியும் தோசையும் தான். மார்ச் 30, அதாவது இன்று உலக இட்லி தினமானது அனுசரிக்கப்படுகிறது. கோவையை பூர்வீகமாக கொண்ட Eniyavan என்பவர்தான் இந்த தினத்தை 2015ஆம் ஆண்டு முதல் கொண்டாட காரணமாக இருந்தவர். இது ஏன் இத்தினத்தில் கொண்டாடப்படுகிறது என்ற யோசனை உங்கள் மனதில் தோன்றியிருக்கும். அன்னையர் தினம், தந்தையர் தினம் என பல தினங்கள் கொண்டாடப்பட்டு இருக்கின்றன. ஆனால் இட்லி தினம் என்று ஒன்று கொண்டாடப்படுகிறது என்று தெரிந்து கொண்டீர்களா? இதன் வரலாற்றை தெரிந்து கொள்ளவும் ஆவலாக இருக்கிறதா? இதோ சொல்கிறேன். அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் வகுப்பில் பேராசிரியர் ஒருவர் பாடம் நடத்தி கொண்டு இருந்த போது மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டுள்ளார். அது என்ன கேள்வி? இதோ பார்ப்போம். திரவ நிலையில் உள்ள ஒரு பொருளை திடநிலைக்கு மாற்ற முடியுமா என்பதாகும். அங்கு உள்ள பெரும்பாலான மாணவர்கள் இதற்கு சாத்தியமே இல்லை என கூறினர். ஆனால் நம்ம தமிழ்நாடுனா சும்மாவா? நம் தமிழ்நாட்டு மாணவர்கள் முடியும் என்று கூறினர். அது எப்படி என்று பல்கலைக்கழக பேராசிரியர் கேட்டுள்ளார். உடனே தமிழ்நாட்டு மாணவர்கள் இட்லி மாவுதான் அது என்றும், திரவ நிலையில் உள்ள மாவை குறிப்பிட்ட நிமிடங்கள் வேக வைத்தால் அது திடநிலைக்கு மாறிவிடும் என்றனர். உடனே அனைவரும் கைத்தட்டி வியந்து, பல்கலைக்கழக பேராசிரியர் உட்பட அனைவரும் கைத்தட்டினர். இட்லியானது நமது பாரம்பரியத்தில் 250 ஆண்டுகள் பழமையானது என்று பண்டைய இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றது. இட்லி தமிழ்நாட்டில் மட்டுமின்றி உலகம் முழுவதும் விரும்பப்படும் உணவாக மாறியுள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இட்லி தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இட்லியை வயிறார சாப்பிடுங்கள். நன்றி. மனநிறைவோடு இருங்கள். நன்றி, வணக்கம்.